வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உரையாடலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, லூயிஸ் ஹவுஸ் அப்புறம் ஜே ஷெட்டி, இவங்க ரெண்டு பேரும் பேசினது.
கரெக்ட். வெற்றி, மனநிறைவு, அப்புறம் நம்மளோட தனிப்பட்ட போராட்டங்கள், சில பாதிப்புகள், பயங்கள், இது எல்லாத்தையும் எப்படி தாண்டி வர்றதுங்கிறத பத்தி அவங்க பேசியிருக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க உங்க உள் தடைகளை தாண்டி எப்படி போறது, உங்க பலவீனமா நீங்க நினைக்கிற விஷயத்தை எப்படி பலமா மாத்துறது, சுய அன்பை எப்படி வளர்த்துக்கிறது.
ஆமா, இதுக்கெல்லாம் என்ன முக்கிய பாடங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கையில இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு கூட யோசிக்கலாம்.
சரி, முதல்ல லூயிஸ் ஹவுஸ் விஷயத்துக்கு வருவோம்.
சரி.
அவர் சின்ன வயசுல தனக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகம் பத்தி, அண்ணன் ஜெயிலுக்கு போனதை பத்தி எல்லாம் ரொம்ப ஓப்பனா பேசுறார்.
ஆமா, பல வருஷமா இதெல்லாம் மறைச்சு வச்சிருந்திருக்காரு இல்லையா? ஆமா, ஒரு வலிமையான விளையாட்டு வீரர் அப்படிங்கிற ஒரு முகமூடி அதை போட்டுட்டு இருந்திருக்காரு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷம் கழிச்சு அந்த அவமானத்தையும் வலியையும் அவர் ஷேர் பண்ண முடிவு செஞ்சப்போ அது அவரை முடக்கல.
இல்ல,
அது ஒரு பெரிய ஒரு விடுதலை மாதிரி இருந்திருக்கு. அந்த பாதிப்பை ஏத்துக்கிட்டது அவரை பலவீனப்படுத்தல, அதுதான் அவரோட உண்மையான பலமா மாறுச்சுன்னு சொல்றார்.
ஆமா, தன் கதைய சொன்னது அது அவரோட இன்னும் க்ளோஸா கனெக்ட் பண்ணிருக்கு.
கரெக்ட். அப்போ அவமானத்தை மூடி மறைக்கிறது நம்மள ஒரு மாதிரி சிறை வைக்குது. ஆனா அதை தைரியமா சொல்லும்போது விடுதலை கிடைக்குது.
உண்மைதான். கிட்டத்தட்ட 25 வருஷம் நினைச்சு பாருங்க. 25 வருஷம் மறைச்சு வச்ச ஒரு விஷயத்த முதல்ல ஒரு சின்ன குரூப் கிட்ட சொல்றார், அப்புறம் பப்ளிக்ல சொல்றார். அப்பதான் அந்த அவமானம் அது தன் பிடியை எழுந்துடுச்சுன்னு ஃபீல் பண்றார்.
அவர் சொல்ற அந்த கோட்,
ஆமா, பாதிப்படைதல், வல்னரபிலிட்டி, அதுதான் உலகத்தோட மிகப்பெரிய சூப்பர் பவர்னு சொல்றார்.
அது எவ்வளவு உண்மை இல்லையா? அது அவரை மத்தவங்களோட ரொம்ப ஆழமா இணைச்சிருக்கு.
நிச்சயமா.
அது மட்டும் இல்ல, அவர் தன்னோட பயங்களையும் ஃபேஸ் பண்ணிருக்காரு.
ஆமா, அதையும் சொல்றார்.
அதாவது தன்னோட பயங்கள் என்னென்னு ஒரு லிஸ்ட் போட்டு ஒவ்வொன்னா எதிர்கொள்ளணும்னு ஒரு சவால் எடுத்துக்கிட்டாரு. உதாரணத்துக்கு பெண்கள் கிட்ட பேசுறது, மேடையில பேசுறது, சல்சா டான்ஸ் ஆடுறது, ஸ்பானிஷ் கத்துக்கிறதுன்னு இப்படி.
ஓ, வாவ்,
இந்த மொத்த முயற்சியையும் அவர் விளையாட்டு போட்டிகளை விட ஒரு பெரிய உள் விளையாட்டுன்னு பாக்குறாரு.
இன்ட்ரெஸ்டிங்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை நம்மளோட பெரிய பயங்கள் தான் நம்ம வளர்றதுக்கான வழியா இருக்குமோ?
நிச்சயமா அப்படி இருக்கலாம். ஏன்னா பயத்தை தாண்டும் போதுதான் வளர்ச்சி இருக்கு.
கரெக்ட்.
இதே மாதிரி சுய அன்போட முக்கியத்துவத்தையும் அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
வெளியில பார்க்க பணம், புகழ், வெற்றி எல்லாம் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள தன்னை என்னைக்கும் நேசிச்சதில்ல, பெருமையா ஃபீல் பண்ணதில்லன்னு ஒத்துக்கிறார்.
இது நிறைய பேருக்கு இருக்கும். வெளியில வேற மாதிரி தெரிவாங்க.
ஆமா, சுய அன்பை கத்துக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா ரொம்ப அவசியமான பயணம்னு சொல்றார்.
கண்ணாடிய பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பத்தி பெருமைப்படுறேன், நீ முக்கியமானவன் அப்படின்னு சொல்ல முடியறது அது எவ்வளவு முக்கியம்னு விளக்குறாரு.
அதுக்கே ஒரு தைரியம் வேணும்.
நிச்சயமா. இது நிறைய பேருக்கு உண்மையிலே ஒரு பெரிய சவாலா இருக்கும்.
அதே நேரத்துல வெற்றிக்கு பிறகும் பயம் வரலான்னு ஜே ஷெட்டியோட அனுபவம் காட்டுது.
ஆமா, அதையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க.
அவரோட முதல் வீடியோ வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்களும் அதே மாதிரி ஹிட் ஆகுமாங்கிற பயம் அது அவரை ரொம்பவே தடுத்து நிறுத்தியிருக்கு.
ஓ, அப்போ தோல்வி பயம் மாதிரி இந்த வெற்றிக்கு பிந்தைய பயமும் ஒரு பெரிய தடையா மாறலாம்.
ஆமா, இதுவும் ஒரு விதமான உள் போராட்டம் தான். வெற்றி கிடைச்ச பிறகும் இத தக்க வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு புதுவிதமான பயம்.
உண்மைதான். இந்த மாதிரி உள் போராட்டங்களை சமாளிக்க லூயிஸ் ஒரு டெக்னிக் பயன்படுத்துறார்.
என்னது அது?
டெய்லி visualization. அதாவது ஒவ்வொரு நாளும் தன்னோட மிகச்சிறந்த வேர்ஷனை மனசுல கொண்டு வந்து அந்த நிலையை அடைய எது உதவுது, எது தடுக்குதுன்னு யோசிக்கிறதா சொல்றார்.
ஓகே, இது வெறும் பகல் கனவு மாதிரி இல்லாம ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ்.
ஆமா, இலக்கை நோக்கி ஒரு மனப்பயிற்சி மாதிரி. தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிறது வாழ்க்கையை வளப்படுத்துங்கிற ஐடியாவோட இது நல்லா பொருந்துது.
கரெக்ட். அப்போ சுருக்கமா சொன்னா இந்த உரையாடல் நமக்கு கத்துத்தர முக்கியமான பாடம் என்னன்னா, நம்மளோட ஆழமான காயங்கள், பயங்கள் இதையெல்லாம் எதிர்கொண்டு நம்மள நாமே வெறிப்படுத்திக்க துணியும் போது
சொல்லுங்க. அது நம்மள பலவீனப்படுத்தாது.
இல்ல, அதுதான் உண்மையான வளர்ச்சிக்கும் சுய அன்புக்கும் மத்தவங்களோட ஒரு ஆழமான இணைப்புக்கும் வழிவகுக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ஒரே நாள்ல நடக்காது, இது ஒரு தொடர்ச்சியான பயணம்.
நிச்சயமா.
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி அர்த்தத்தை தருது? யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சு வச்சிருக்கிற கதை ஏதாவது இருக்கா?
இல்ல, எதிர்கொள்ள தயங்குற பயம் ஏதாவது. ஒருவேளை நீங்க ரொம்ப ரொம்ப பயப்படுற அந்த ஒரு விஷயத்தை எதிர்கொள்றது தான் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான திறவுகோலா இருக்குமோ?
நல்ல கேள்வி.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து தேடுங்க, கத்துக்கோங்க.